இறுதி பேச்சாளராக ஆண்களே என்ற அணியில் அஹ்மது பிலால் ஆமிரி அவர்களை அழைக்கிறேன்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹல் அலீம் வனுசல்லி வனுசல்லிமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். போகும்போது நசீர் மௌலா சொல்லிட்டு போனாங்க, ஹிலாஃபும் இத்திபாவும் ஒன்றும் சேராது. அதாவது அவர் என்ன சொன்னார்னா, ஆண்கள் தான் இந்த ஷரியத்திற்கு அதிகமாக ஹிலாஃப் செய்கிறாங்க, அந்த ஹிலாஃபும் ஷரியத்தை பின்பற்றுதலும் ஒன்று சேராதுன்னு அவர் சொல்லிட்டு போனார். எந்த அடிப்படையில் சொன்னாருன்னு தெரியல. அந்த ஹிலாஃப் என்பது ஆண்களை விட பெண்களினால் தான் அதிகம் வரும். காரணம், நம்ம ஒரு பாயிண்ட் நல்லா விளங்கணும். அவங்க இதை விளங்கியிருந்தா இந்த 5 பேர் இங்கே வந்து பெண்களேன்னு பேசவும் மாட்டாங்க, நசீர் மௌலா அந்த பாயிண்ட்டை சொல்லியிருக்கவும் மாட்டாங்க, நடுவர் அவர்களும் பெண்களுக்கு தீர்ப்பு கொடுக்கவும் மாட்டாங்க. என்ன பாயிண்ட்டு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரினால் இந்த ஷரியத்திற்கு, இந்த இஸ்லாத்திற்கு அதிகம் ஷர்ருகள், ஃபித்னாக்கள், குழப்பங்கள் ஏற்படும் என்று சொன்னார்களோ அவர்களால் இந்த ஷரியத் அதிகம் பின்பற்றப்படுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஜனாதிபதி, பல நாடுகளை கைப்பற்றிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இஸ்தஈது மின் ஷிராரின் நிசா, பெண்களுடைய தீங்குகளிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். நாம் விளங்க வேண்டும், எங்கேயுமே எந்த சஹாபியும் எந்த இமாம்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி இஸ்தஈது மின் ஷிராரி ரிஜால் சொல்லல. காரணம், ஆண்களினால் வரக்கூடிய தீங்குகள் கம்மி. காரணம், அவர்கள் அதிகமாக இந்த ஷரியத்தை பின்பற்றுகின்றார்கள். நசீர் மௌலா சொன்ன கூற்றுப்படி பெண்களினால் தீங்குகள் அதிகம் நிகழ்கின்றது, அவர்களுடைய தீங்குகளினால் இந்த ஷரியத்திற்கு அதிகம் அவர்கள் ஹிலாஃப் செய்கின்றார்கள். எனவே அவர்கள் குறைவாகவே இந்த ஷரியத்தை பின்பற்றுகின்றார்கள். ஆக நாம் நன்கு விளங்க வேண்டும். காரணம், இன்று பெண்கள் இக்காலத்தில் தலைப்பு இக்காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி தெரியுமாங்க, தங்களுடைய சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஷரியத்தை தூக்கி போட்டுடுறாங்க. இன்று நம்முடைய இஸ்லாமிய பெண்களிடத்தில் எத்தனை புர்காக்கள் நாம் பார்க்கின்றோம். சரி, புர்கா போடாமல் நல்ல ஆடைகளை போடுகின்றார்களா? கிடையாது, ஃபேண்ட் டிஷர்ட். இவ்வாறாக பெண்கள் தங்களுடைய சுதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு தங்களுடைய விஷயங்களுக்காக வேண்டி ஷரியத்தை தூக்கி எறிகின்றார்கள். இப்ப முத்தலாக்குடைய சட்டத்துக்கு முன்னாடி ஷாபானா சட்டம் என்று ஒன்று வந்தது. அந்த சட்டம் யாரினால் வந்தது என்று சொன்னால், ஒரு பெண், 70 வயது பெண், அவனுடைய கணவன் அவளுடைய 70 வயதிலே தலாக் விட்டு விட்டாள். ஷரியத்தினுடைய சட்டம், தலாக் விடப்பட்ட பெண்ணிற்கு அந்த தலாக் விட்ட கணவன் இத்தா காலம் முடியும் வரை நஃபகா கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த பெண் பிஜேபியினுடைய கட்சியின் மூலமாக கோர்ட்டுக்கு போயிட்டு சொல்றாங்க அந்த பெண்ணு, எனக்கு வந்து இந்த ஷரியத் சட்டம் பிடிக்கல, எனக்கு என்னுடைய இத்தா காலம் முடிஞ்சு நான் வாழ்ற காலம் வரைக்கும் என்னுடைய கணவன் எனக்கு நஃபகா கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஷரியத்தை பால்படுத்தி விட்டு வந்திருக்கிறார். ஆக இவ்வாறாக இக்காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவிற்கு அவருடைய தீங்குகள் இருக்கின்றது இந்த ஷரியத்திற்கு என்று நாம் விளங்க வேண்டும். இதனால் தான் அவருடைய பின்பற்றுதல் குறைவாக இருக்கின்றது, ஆண்களுடைய பின்பற்றுதல் அதிகம் இருக்கின்றது என்று நாங்கள் கூறுகின்றோம். நாம் விளங்க வேண்டும் எந்த அளவிற்கு அவங்களுடைய தீங்குகள் இருக்கும்னு சொன்னா, புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு சிறிய பகுதி பெண்களை பற்றி கூறும்பொழுது கூறுகின்றார்கள், அஸ்லபல் லுப்பிர் ரஜுலில் ஹாசிம், ஒரு அறிவுள்ள உறுதியான ஆணினுடைய அறிவை கூட போக்கிடுவாங்க. அந்த அளவிற்கு அவருடைய தீங்குகள் தாக்கம் அளிக்கும் என்கின்ற பொழுது எப்படி அவர்களால் இந்த ஷரியத் அதிகம் பின்பற்றப்படும் நாம் விளங்க வேண்டும். ஆக மன்னான் மௌலா சொல்லிட்டு போனார், இந்த மாதிரி நிசா அப்படின்னுடைய ஃபர்ஸ்ட் வார்த்தை வந்து நூனு நசியத்தை குறிக்குது. அவர் நிசாவை பார்த்தாரு, ரிஜாலை பார்த்தாரான்னு தெரில. அந்த ரா எது தெரியுமா குறிக்குது? ருஜஹான். பெண்களை விட எல்லா விஷயங்களிலும் பெண்களை விட ருஜஹானாக அதிகமாக, குறிப்பாக ஷரியத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்திலே. ஏன் தெரியுமா அவர் பார்க்கல? ஏன்னு சொல்லுங்க. அவர் பெண்ணாக மாறிவிட்டார். பெண்கள் என்று தான் வாதிட கூப்பிட்டார்கள். ஏன்னா அவர் தான் சொல்லிட்டு போனார். என்ன சொன்னார்னா, முபஷிர் ஒரு பெண், தோ நசீர் மோலா ஒரு பெண். அவர் சொன்னார், அவருடைய பேர் விளக்கத்தை சொல்லும் போது சொல்றாரு, சொல்லிட்டு போனாரு, இவங்க பெண் பெண். காரணம் நாகிசாத்துலக்களாகவே மாறிவிட்டார்கள். அதனால தான் ஆப்போசிட்டை பார்க்கல. பார்த்திருப்பாங்க, நிசாவை பார்த்த அவர்கள் ரிஜாலை பார்த்திருப்பார்கள். என்னங்க,
எனக்கும் தீர்ப்பு கொடுக்க பயமா இருக்கு, என்னையும் அந்த லிஸ்ட்ல சேர்த்துருவாங்க போல தெரியுது.
ஆக இவ்வாறாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் பெண்களுடைய வாழ்க்கையை எடுத்தா ரெண்டா பிரிச்சிடலாங்க. ஒன்று, பெண்ணுடைய வாழ்க்கையை எடுத்தா ரெண்டா பிரிச்சிடலாம். ஒன்று, கல்யாணத்திற்கு முன்னால், திருமணத்திற்கு முன்னால் அவள் அந்த பெண் ஷரியத்தை பின்பற்றி கணவன் தந்தைக்கு கட்டுப்பட வேண்டும். பிறகு திருமணத்திற்கு பின்னால் ஷரியத்தை பின்பற்றி சரிவர கணவனிற்கு கட்டுப்பட வேண்டும். இவ்வளவுதான். ஒரு பெண்ணினுடைய ஷரியத் என்பது ஒரு வரையறைக்குள் உட்பட்டது. முபஷிர் மௌலா போகும்போதே சொல்லிட்டு போனார், வரையறைக்குள் உட்பட்டது. ஆனால் அந்த வரையறை கூட அவங்க சரியா பின்பற்றுறாங்களா? சரி, அது அப்புறம் பார்ப்போம். வரையறைக்குள் உட்பட்டது. ஆனால் ஆண்களுடைய ஷரியத் என்பது அந்த பெண்களுடைய ஷரியத்திற்கும் அப்பாற்பட்டது. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுடைய ஷரியத்திற்கு உட்பட்டது என்பதற்கு ஆதாரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், தபரானிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதா சொல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, ஒரு பெண் ஐவேளை தொழுது, வ சாமத்து ஷஹரஹா, நோன்பு நோர்த்து, வ ஹஃபிலத்து ஃபர்ஜஹா, அவளுடைய ஃபர்ஜை கற்பை பாதுகாத்து, வ அதாஅத் ஜௌஜஹா, அவனுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு விட்டால், கீலலஹா உதுகுலில் ஜன்னத மின் ஐ அப்வாபில் ஜன்னதி ஷிஅதி, சொர்க்கத்தில் நுழைந்து கொள் என்று அவருக்கு சொல்லப்படும். ஷரியத், ஒரு பெண்ணுடைய ஷரியத் இவ்வளவுதான். ஆனால் அவருடைய ஆணுடைய ஷரியத் என்பது பெண்ணுடைய ஷரியத்திற்கும் அப்பாற்பட்டது. உதாரணமாக ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மன் உலித லஹு வலதுன், யாருக்கு ஒரு பிள்ளை பிறக்கின்றதோ, ஃபல் யுஹ்சின் இஸ்மஹு வ அதபஹு, அவருடைய தந்தை அவருக்கு சரியான பெயரை வைத்து நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். காரணம், ஒழுக்கத்தை கற்பிப்பதற்கு சரியானவர்கள் தந்தைமார்கள்.
பிறகு சொன்னார்கள், ஃபஇன் பலக ஃபல்யுஸவ்விஜுஹு, அந்த குழந்தை பாலிகாகிவிட்டால் அந்த தந்தை திருமணம் செய்து வைக்க வேண்டும். காரணம், விலாயத்திற்கு தகுதியானவள் பெண் இல்லை. சரி, இது கூட இல்லைங்க. ஃபஇன் பலக வலம் யுஸவ்விஜுஹு ஃப அஸாப இஸ்மன், அந்த மகன், அந்த குழந்தை பாலிகாகி திருமணம் செய்து வைக்காமல் அவன் பாவத்தை செய்துவிட்டால் ஃப இன்னமா இஸ்முஹு அலா அபீஹி, அந்த பாவம் என்பது அவனுடைய தந்தைக்கு செல்லும். நாம் நன்று சிந்திருக்க வேண்டும். இங்கு அலா உம்மிஹி சொல்லவில்லை, ஏன் அலா அபவைஹி என்று கூட சொல்லவில்லை. அந்த பாவம் பெற்றோர்களுக்கு செல்லும் என்று சொல்லவில்லை. அலா அபிஹி சொன்னதன் காரணம், ஒரு ஆண்களுடைய சரியத்தை பின்பற்றுதல் என்பது தான் மட்டும் சரியத்தை பின்பற்றுவது மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்தார்கள், தன்னுடைய வாரிசார்கள், பிள்ளை செல்வங்கள், தன்னுடைய மனைவி உட்பட சரியத்தை பின்பற்ற, சரியத்தின்பால் இழுத்து செல்வது இவனுடைய சரியத்தை பின்பற்றுதல். ஆக ஒரு ஆணுடைய சரியத் என்பது எவ்வளவு விசாலமானது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சொன்னாங்க, பெண்கள் இருக்கின்றார்கள், சரியத்தை பின்பற்றக்கூடிய பெண்கள் இப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்க, இருக்கதான் செய்கின்றார்கள். அதிகம் இருக்கின்றார்களா? இங்கு தலைப்பு அதுதான், அதிகம் இருக்கின்றார்களா? நாம் விளங்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒட்டுமொத்த அந்த காலத்துக்கு இல்லைங்க, எல்லா காலத்திற்கும் சொல்லக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் இந்த ஷரியத்தை எவ்வளவு பின்பற்றுகின்றார்கள். உதாரணம் என்ன சொல்றாங்க தெரியுமா? மஸலுல் மர்அத்தி ஸாலிஹத்தி ஃபின் நிசா, பெண்களிலே ஷரியத்தை பின்பற்றக்கூடிய சாலிஹான பெண்ணினுடைய உதாரணம் என்ன தெரியுமாங்க? உதாரணம் என்ன தெரியுமா? முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், கமஸலில் குராபில் அஸம் பைன மிஅத்தி குராப். குராபி அஸம்னு சொன்னா ஒரு காகம், அதனுடைய ரெண்டு கால்ல ஒரு கால் வெண்மை நிறத்துல இருக்கும். 100 காகங்களுக்கு மத்தியிலே ஒரு காகம் எப்படியோ அதே போல் தான் பெண்களிலே நல்ல பெண்கள், ஷரியத்தை பின்பற்றக்கூடிய பெண்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க? பெண்கள் 100% 1% அதிகம் இல்லைங்க, கம்மி கூட கிடையாது, ஷரியத்தை பின்பற்றக்கூடிய பெண்கள். ஆக நாம் நன்கு விளங்க வேண்டும். இப்போ முன்னாடி பேசிட்டு போனார் அர்ஷத் மோலா, சொன்னாங்க இது மாதிரி பெண்கள், அதாவது வந்து முத்தாலா, அரபி கிதாபுகளை முத்தாலா பண்ணியிருந்தா வந்து தெரிஞ்சிருக்கும் நபி மரியம் அலைஹிஸ்ஸலாம் நபி அப்படின்றத. அதாவது இந்த இதை நான் கொண்டு வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன். அவர் என்ன சொன்னார்னா, அரபி கிதாபுகளை முத்தாலா பண்ணி தான். நான் திரும்பி அவர்கிட்ட கேட்குறேன், அதே அரபி கிதாபை முத்தாலா பண்ணி தான் உங்களுக்கு தெரியும். இந்த நபிமார்கள், அதாவது நபி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்றத எந்த சரவில் தெரியுமா சொல்றாங்க? கமுல மின்னர் ரிஜாலி கசீருன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். உம்தத்துல் காரியிலே அல்லாமா பத்ருதீன் அல் ஐனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸுடைய சரியிலே சொல்கின்றார்கள், கமுல மினர் ரிஜாலி கசீருன் வலம் தக்மல் மினன் நிசாஇ இல்லா மரியம் பின்த் இம்ரான் வாசியா இம்ராத ஃபிர்ஓன். ஆண்களில் இந்த அதிகமானவர்கள் தன்னுடைய ஈமானிலே தங்களுடைய ஷரியத்திலே பரிபூர்ணத்தை பெற்றுவிட்டார்கள். ஆனால் பெண்களிலே யாரும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர, ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர யாரும் இந்த ஷரியத்திலே பரிபூர்ணத்தை பெறவில்லை என்ற ஹதீஸிற்கு கீழே தான் அவர் சொன்ன அந்த காலல் குர்துபி அவங்க சொல்றாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் நபி, அது சரியான கவுலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு கீழேயே சரியான கவுல் என்ன தெரியுமா? உம்தத்துல் காரியிலே எழுதுகின்றார்கள் இமாம் பத்ருதீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், நபி இல்லைங்க, அதாவது அந்த நபின்றது எதுலேருந்து எடுக்கிறாங்கன்னா வலம் தக்குமல் வலம் தக்குமா மின நிசா இல்லா மரியம் பின் இம்ரான் சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கமாலியத்தை பெற்று விட்டார்கள், பரிபூர்ணத்தை பெற்று விட்டார்கள் என்று சொன்னால் நபித்துவத்தை அடைந்து விட்டார்கள் என்று கிடையாது. பரிபூர்ணத்தை பெற்று விட்டார்கள் என்று சொன்னால் சரிவர அவர்களுடைய ஷரியத்தை பரிபூர்ணமாக பின்பற்றி விட்டார்கள் என்று தான் அர்த்தமே தவிர நபி என்ற அர்த்தம் கிடையாது. எனவே நாங்கள் அரபி கிதாப்களை சரியாக தான் முத்தாலா செய்திருக்கின்றோம், நீங்கள் செய்யவில்லை அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் உங்கள்கிட்ட. ஆக இவ்வாறாக முன்னாடி சொல்லிட்டு போனாங்க, பெண்களே பெண்களே. இந்த பெண்களுடைய ஷர்ருகள் எந்த அளவிற்கு இருக்கின்றது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று பெண்கள், இக்காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தனியாக செல்கின்றார்கள் வீட்டிற்கு வெளியே, ஒரு மகரம் இல்லாமல் செல்லக்கூடாது, அதுவே ஒரு ஷர்ரு. சரி, அதில் அதுவே ஒரு ஹிலாஃப். அதை தாண்டி வேலைகளுக்கு செல்கின்றார்கள், இரவு நேரங்களிலே செல்கின்றார்கள். இன்னும் பெரிய ஹிலாஃப் என்ன தெரியுமா பண்றாங்க? அல்லாஹ் ரசூல் தடுத்த வேலைகளுக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான், ஃபலா தஹல அனபில் கவுல், நீங்கள் கொலைஞ்சு கொலைஞ்சு பேசாதீங்க அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஆனால் இன்று கஸ்டமர் கேர் போன்ற வேலைகளிலே யாருங்க இருக்காதீங்கம்மா பெண்கள். மாற்று மத பெண்களை பார்த்து இன்று இஸ்லாமிய பெண்கள் அந்த வேலைகளுக்கு செல்கின்றார்கள். ஆக இவ்வாறாக அல்லாஹ் ரசூல் தடுத்த வேலைகளை செய்துவிட்டு அவர்கள் கூறக்கூடிய வார்த்தை, எங்க இது பெண்களுடைய சுதந்திரங்க, பெண்களுக்கு ஷரியத்து கொடுத்திருக்கக்கூடிய சுதந்திரத்தை மறந்து விட்டார்கள். மறந்துவிட்டு அவர்களே தங்களுக்கு தாங்களாக ஒரு சுதந்திரத்தை நினைத்து கொண்டு அவர்களுக்கு தெரியவில்லை, இந்த உலகம் அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. சரிங்க, ஆண்களா பெண்களா, ஆண்களா பெண்களா தீர்ப்பு. கடைசி பேச்சாளர் நான் தான், இதுக்கப்புறம் ஆண்கள் யாரும் பேச வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆக ஆண்களா பெண்களா தீர்ப்பு நம்ம உங்கள்கிட்ட கேட்டாச்சு, உங்கள்கிட்ட கூட வேணாங்க. சரி, உங்கள்கிட்ட நடுவர் அவர்கள் ஹசரத் கிப்லா
நீங்களே தீர்ப்பு சொல்லிடுங்க, எனக்கு வேலை மிச்சம்.
இல்லைங்க, நடுவர் அவர்கள் கூட பெண்களுக்கு தீர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அல்லாஹ் தாலா என்ன தீர்ப்பு கொடுக்கின்றான்? வலி ரிஜாலி அலைஹின்ன தரஜா. அல்லாஹ் தாலா கூறிவிட்டான். அல்லாஹ் தாலானுடைய ஆயத் என்பது, அல்லாஹ் தாலானுடைய ஆயத் என்பது அந்த காலத்து இந்த காலத்தில் எல்லா காலத்திற்கும் வலி ரிஜாலி அலைஹின்ன தரஜா, ஆண்களுக்கு பெண்களை விட ஒரு அந்தஸ்து, ஒரு படித்தரம் இருக்கின்றது, நாம் விளங்க வேண்டும். அல்லாமா அபூபக்கர் இப்னுல் அரபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸினுடைய இந்த ஆயத்தினுடைய ஷரஹிலே, அந்த ஆயத்தினுடைய தஃசீரிலே எழுதுகின்றார்கள். அல்லாஹ் தாலா பெண்களுக்கு என்ன தெரியுமா உணர்த்துகின்றான்? கேட்டுக்கொள்கள் பெண்களே, அல்லாஹ் தாலா பெண்களுக்கு உணர்த்துகின்றான், அன்னர் ரிஜால ஃபௌகன் நிசா, எல்லா விஷயங்களிலும் ஆண்கள் என்பவர்கள் பெண்களுக்கு மேல்தான். குறிப்பாக ஷரியத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்திலே ஒரு படி அல்ல பல படிகள் பெண்களை விட ஆண்கள் மேலே இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தாலா தீர்ப்பு சொல்லிவிட்டான். எனவே வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கவனிக்கிறது, பிள்ளைகளை உருவாக்குறது, அதை கூட அவங்க சரியா செய்யறது இல்லையே, அப்ப எப்படி அவங்க சரியத்தை பின்பற்றக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை முன் வச்சாரு. நாம் யோசிக்க வேண்டிய, கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அடுத்து இறுதி பேச்சாளராக பெண்கள் தான் ஷரியத்தை முழுமையாக தற்காலத்தில் பின்பற்றுகிறார்கள் என்று நான் தீர்ப்பு வழங்கணுமா இல்லையா அப்படிங்கிறத அவருடைய பேச்சை வச்சு தான் முடிவு பண்ணலான்னு இருக்கிறேன். யாராவது அவர்களா இன்ஷா அல்லாஹ் வாங்க. ஹாஃபில் பீர்கான் ஆமீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹு அக்பர். பா, என்னமோ நீங்க தான் ஷரியத்தை பேணி நடந்து அந்த ஷரியத்துக்கே மறுஉருவம் நீங்க தான்ன்ற மாதிரி பேசிட்டு போறீங்க. பெண்கள் யாருமே இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போறீங்க. ஃபைசல் ஆசா, ஆரம்பத்துல சொன்னீங்கல்ல, அடிப்படையை நாங்க தான் பேணி பாதுகாக்கிறோம், தொழுகை நாங்க தான் கரெக்டா தொழுகிறோம், நோம்பு நாங்க தான் கரெக்டா வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேணுறீங்களே. அப்சல் மௌலா, எத்தனை தொழுகைகளை மதரசா ஆரம்பத்திலிருந்து எத்தனை ஃபஜ்ரையும் எத்தனை லுஹரையும் அவ்வளவு கண்காணிப்பு இருக்கிறதுக்கு மத்தியில நீங்க விட்டுருக்கீங்க. மதரசா மாணவர்கள் முழுக்க சாட்சி. சரி, தொழுகையில தான் இப்படி இருக்கீங்க, அல்லாஹ் ஹிதாயத் செய்யட்டும் அப்படின்னு நம்ம சொல்லி, அதுக்கப்புறம் சரி நோம்புல தான் கரெக்டா இருப்பாருன்னு பார்த்தா இந்த கடந்த ரமதான்ல இங்க தானே இருந்தீங்க, நோன்பு அவர் எழுதுனீங்கல்ல, அப்ப என்ன பண்ணீங்க, எத்தனை நோன்பு விட்டீங்க? அவரே சொல்றாரு 3 நோன்பு நான் விட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்ப எத்தனை நோன்பை அவர் தனக்கு சாதகமாக ஆக்கிக்கிட்டாரு.
அதுக்குதான் பார்த்து பேசணும்னு சொல்றது.
அதற்கு நான் உட்பட அஞ்சாசுமுறா மாணவர்கள், ஏனைய மாணவர்கள் எல்லாருமே சாட்சியா இருக்காங்க அதுக்கு. ஆக இன்றைய காலகட்டத்தினுடைய நிலவரம், இன்றைய காலகட்டத்தினுடைய ஆண்கள் பெரும்பாலும் அடிப்படை விஷயங்களிலே அடி வாங்கக்கூடியவர்களாக தான் இந்த காலகட்டத்தில் ஆண்கள் இருக்காங்க. அதுதான் உண்மை, மறுக்கவே முடியாது. நீங்க எல்லாம் மறுக்க மாட்டீங்க.
ரெக்கார்ட் ஆயிடுச்சு, மறக்க முடியாது.
அடுத்து நம்ம மர்சூக் மௌலா சொல்லிட்டு போனாரு. அவர் இந்த ஆயத்தை வச்சு பெண்கள் இப்படிதான் பேணி பாதுகாக்கணும், ஆண்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான் பாருங்க, குல்லில் முஃமினீன யகுது மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும். அல்லாஹ் தஆலா ஆண்களுக்கு என்ன சொல்றான், உங்களோட கண்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க, உங்க மறைவிடத்தை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், குல்லில் முஃமினாத்தி யகுதுன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அப்படியே சொல்லிட்டே போவான். இப்ப பாருங்க, இன்றைய காலகட்டத்துல எது, அதாவது ஆண்கள் கண்ணை தாழ்த்தி பெண்ணை பார்த்தால் மண்ணை பார்க்கும் ஆண்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமா, அல்லது ஹிஜாபை தனக்கு பேணி, அதாவது அல்லாஹ் தாலா தனக்கு என்ன ஒரு பெண்ணுக்கு விதித்தானோ அப்படிப்பட்ட அந்த ஹிஜாபை அணிந்து செல்லக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமா? நீங்களே சொல்லுங்க. ஒரு மகள், ஒரு பெண் எப்படி இருக்கிறாள், அதாவது அவளுடைய குடும்பத்திற்காக எதை எதையெல்லாம் அவள் தியாகம் செய்யறா பாருங்க. ஒரு பெண் தனக்காக தொழுகையில் துவா செய்ய மறந்தவள் ஒரு பெண், இதுதான் உண்மை. எல்லா நிலைகளிலும் தன்னுடைய கணவனுக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் துவா செய்யக்கூடியவள் தான் ஒரு பெண். அதுக்கப்புறம் பாருங்க, அவள் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய கணவன் நல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவள் நோக்காத நோன்புகள் என்ன, அவள் நினைக்காத நேர்ச்சைகள் என்ன, அவள் ஓதாத பல ஔராதுகள் என்ன, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இதெல்லாம் இந்த காலகட்டத்தை ஆண்கள்ல பார்க்க முடியுமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவங்க ஃபர்திலேயே கோட்டை விடக்கூடியவங்களாக தான் இந்த காலகட்டத்தை ஆண்கள் இருக்காங்க. அடுத்து பாருங்க, அடுத்து பெண்கள்னாலே பரக்கத்து தாங்க, அது உறுதியானது, அது நம்மளால மறுக்கவே முடியாது.
நபிமார்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா குழந்தைகள் செல்வங்கள்ல யார் அதிகமா கொடுத்தா? ஆணையா பெண்ணையா சொல்லுங்க? பெண்ணை தான் அல்லாஹ் தாலா என்ன பண்ணா எல்லா நபிமார்களுக்கும் அதிகமாக கொடுத்தான். இப்ப லூத் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க, அவங்களுக்கு அதிகமான பெண் பிள்ளைகளை வந்து அல்லாஹ் தாலா கொடுத்தான். அவங்களுக்கு என்ன பேர் சொன்னா அபுல் பனாத் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி அபு யூசுப் ரஹிமஹுல்லாவுக்கும் இதே போல அதிகமான அந்த பெண் குழந்தை செல்வங்களை அல்லாஹ் தாலா கொடுத்தான். அப்ப அவங்களுக்கும் என்னது அபுல் பனாத்ன்ற பேர் கொடுத்தான். ஆக எல்லா இமாம்கள் எல்லா பல நபிமார்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்தது ஏன் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அழகான ஒரு எல்லாத்துக்கும் முன்மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி பாத்திமா நாயகி, அவங்கள அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தான். ஆக பெண்கள் தான் பரக்கத் நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க. அடுத்து பெண் இல்லாட்டின்னு சொன்னா ஆண்கள் நீங்க கிடையவே கிடையாதுங்க. பாருங்க, இன்று ரஷ்யாவில் ஒரு பேட்டி எடுக்கப்படுது. அந்த ரஷ்யாவுடைய நாடுகள்ல இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்கிறாங்க, இந்த அளவுக்கு நீங்க இஸ்லாத்துல இந்த அளவுக்கு ரஷ்யா முழுக்க இந்த இஸ்லாம் பரவி இருக்குது காரணம் என்னங்க? எங்க ஒரு காலத்துல எல்லாம் இந்த இஸ்லாம் எங்கெல்லாம் போதிக்கப்படுதோ அங்கெல்லாம் அழிக்கப்பட்டுச்சுங்க. அந்த இடங்கள்லாம் அழிக்கப்பட்ட அந்த இடங்கள் ஓதக்கூடியவர்களை கொண்டு குவிக்கப்பட்டுச்சுங்க. இதுல எப்படிங்க இப்படி வளர்ந்துச்சுன்னு கேட்டதுக்கு அந்த நபர் சொன்ன வார்த்தையை பாருங்கள். என்னுடைய தாய்கள், என்னுடைய முன்னாடி உள்ள அந்த தாய்மார்கள் செய்த தியாகங்கள் தான் இதற்கு காரணம். அப்படி என்ன தியாகம் செஞ்சாங்க பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. என்ன தியாகம் செஞ்சாங்க பாருங்க. அன்றைய காலகட்டத்துல எங்கெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் போதிக்கப்படுதோ அந்த இடத்துல எல்லாம் அந்த ஆட்சியாளர்கள் வந்து அந்த இடத்தை அழித்து அங்க உள்ளவர்களை கொண்டாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கா ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி என்ன யோசிக்கிறா, எப்படியாவது என்னுடைய மகன் ஷரியத்தை பேணி நடக்க வேண்டும் என்ற அந்த பேராசையை பாருங்க. அது எவ்வளவு பெரிய ஏக்கம். அவ நினைக்கிறா, பல அதாவது சில பிள்ளைகள் எல்லாம் கூப்பிட்டு சில ஆசிரியர்களை வந்து நியமிச்சு, அதாவது தன்னுடைய வீட்டுக்கு கீழே அண்டர் கிரவுண்ட்ல ஒரு இடத்தை ரெடி பண்ணி பாருங்க எப்படியெல்லாம் யோசிக்கிறான், என் மகன் எப்படியாவது ஷரியத்தை நடக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அண்டர் கிரவுண்ட்ல அந்த வீட்டோட அண்டர் கிரவுண்ட்ல எல்லா இடத்தையும் ரெடி பண்ணி ஒரு இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னு கேட்டா, போகும்போது அலிப்பாத்தா கூட தெரியாம போன பிள்ளைங்க, அடிப்படை கூட தெரியாம போன பிள்ளைங்க வரும்போது ஹாஃபில்களாகவும் பெரும் மார்க்க சட்டங்களை அறிந்தவர்களாக வந்து அந்த ரஷ்யா நாடு முழுக்க அவர்கள் பரவி அந்த இஸ்லாத்தை பரவினார்கள் இருக்கான அதற்கு காரணம் யாராக இருக்கா? ஒரு தாய் தான் நடுவர் அவர்களே. நிச்சயமா நீங்க கூட இவ்வளவு பெரிய அந்தஸ்து அடைஞ்சதுக்கு காரணம் ஒரு தாயாக மட்டும்தான் இருக்க முடியுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
கண்டிப்பா மறுக்க முடியாது.
அடுத்து பாருங்க, தாயுடைய அந்த உயர்ந்த ஆசையை பாருங்க. அப்பா, இது ஒரு அத்தாவால இது யோசிக்க முடியுமா? அத்தா எப்பயுமே நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு படிக்க வைக்கிறேன், உன்னை ஒழுங்கா நல்லா படிக்கல உனக்கு இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி தான் ஒரு தந்தை சொல்லுவார். ஆனா ஒரு தாயை பாருங்க எப்படின்னு.
இப்ப அந்த வீடியோ வெளியே வரும், உங்க அத்தாமார்கள் பார்ப்பாங்க, உஷாரா பேசுங்க.
அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்றாங்க, அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், சொர்க்கத்துல என்னோட இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து எனக்கு, நண்பரை வந்து எனக்கு நீ காட்டுடா அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் தாலா வந்து இந்த மாதிரி ஒரு இந்த நபரை போய் பாருங்க, இந்த அடையாளங்கள்லாம் இருக்கும், அவர் நீங்க அறிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் போவாங்க, அந்த நபரை பார்ப்பாங்க, அந்த நபருடைய அனுமதியோட வீட்டுக்கு போவாங்க. அந்த நபர் தன்னுடைய வயது முதிர்ந்த அந்த தாய்க்கு என்ன செய்வாரு, பணிவிடை செய்வாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது ரொம்ப வயது முதிர்ந்த தாய்க்கு எல்லா பணிவிடை செய்வார். இதை மூசா அலைஹிஸ்ஸலாம் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த தாய் வாயில் அப்படி முணுமுணுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்ன அது எப்படி துவா செய்றாங்க பாருங்க, அல்லாஹும்ம ஜஅல் இப்னி ஜலீச மூசா ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ் என்னுடைய மகனை நீ சொர்க்கத்தில் ஆக்கு. இதே ஒரு பெரிய துவா. அதோட எப்படி பாருங்க, என்னுடைய மகனை நீ மூசா அலைஹிஸ்ஸலாமோட சொர்க்கத்துல ஆக்குடா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஒரு தாய் துவா செய்றா. இந்த துவா எப்படி வந்துச்சு? தன்னுடைய தாய் ஆரம்பத்திலே தன்னுடைய சிறு வயதிலேயே தன்னுடைய மகனுக்கு ஷரியத்தை போதிச்சா. இப்படிதான்ப்பா நீ இப்ப நல்லா நடக்கணும், அம்மாவுக்கு கண்ணியம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சா. அந்த ஷரியத்தினுடைய அந்த போதனை செய்தனுடைய வெளிப்பாடுதான் அந்த அந்த மகனிடத்தில் அந்த தாய்க்கான அந்த தாயிடத்துல இருந்து அந்த துவா வந்துச்சு. அப்ப காரணம் பாருங்க, ஒரு பிள்ளை உயர்ந்த இடத்தை அவன் பெறுகிறான் என்று சொன்னால் அதற்கு தாய் தாங்க காரணம், வேற யாருமே இல்லைங்க. அடுத்து பாருங்க, அப்புறம் இந்த அடிப்படை ஷரியத், அதாவது நீங்க எல்லாம் சின்ன பிள்ளையில உங்களுக்கே தெரியும், தூங்க போகும்போது நீங்க தூங்க போகும்போது அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, செல்லம் 5 கலிமா ஓதிட்டு ஆயத்துல் குர்சி ஓதிட்டு தூங்குற துவா ஓதிட்டு படுமா அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அது தாய் தானே சொல்லுவாங்க. எந்த தந்தையாவது சொல்றது, ஏதாவது ஒரு தந்தை சொல்லலாம், ஓகேவா? அந்த தந்தை ஒரு நல்ல படித்த ஆலிமா இருப்பாரு தவிர அப்படி
உஷாராயிட்டார். வீடு ரிலே வந்ததுனால உஷாராயிட்டார் பாருங்க. பார்த்து கவனமா பேசுறாரு.
ஆக இந்த மாதிரி எல்லாம் அடிப்படையை போதிக்கக்கூடியவள் ஒரு தாயாக மட்டும்தாங்க இருக்கிறான். அப்புறம் நிறைய இது சொன்னாங்க, அதாவது இந்த கஸ்டமர் கேரு, அதுல யார் பெண்ணு தான் பேசுறா, அந்த பெண் முஸ்லீமா காஃபிரா, அந்த பெண் சொல்றாளா ஃபோன் போட்டு நான் ஐஷா பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லுங்க சொல்லுங்க. அடுத்து பாருங்க, அடுத்து நம்ம மர்சூக் மௌலா சொல்றாரு, பெண்கள் வந்து என்னது அதாவது டிஷர்ட் பேண்ட்டு போட்டு போறாங்க. அதை எந்த பெண்களை பார்த்தாரு? காஃபிரான பெண்களை பார்த்தாரா? அதுக்கு முஸ்லீம் பெண்களை பார்த்தா ஆதாரம் சொல்லுங்க. அடுத்து பாருங்க, அடுத்து இப்ப சொன்னாங்க சமூக வலைதளங்கள்ல ஒரு பெண் தான், நம்ம அஃதல் மாவ சொன்னாரு, பாத்திமா கிச்சன், நான் செய்யறது செட்டிநாடு சிக்கன் அந்த மாதிரி சொன்னாரு. இதை நம்ம பார்க்கணும். பாருங்க, இப்ப எத்தனை வலைதளங்கள் இருக்கு. ஒரு ஆண் என்ன செய்யறான், அவனுடைய குடும்பத்துக்காக எத்தனையோ சம்பாதிக்கிறான், அதை தன்னுடைய திறமைகளை யூஸ் பண்ணி அவன் சம்பாதிக்கிறான். ஆனா பாருங்க, அதாவது இப்படி சம்பாதிக்கிற நேரத்துல எதுக்காக வேண்டி தன்னுடைய குடும்பத்தை உள்ள கொண்டு வரணும்? ஷரியத் இதுதான் சொல்லியிருக்குதா? ஷரியத் உங்களுடைய மனைவி நீங்க எல்லாத்துக்கும் காட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஷரியத்துங்கிறது வந்து சொல்லியிருக்கா அப்படின்றத வந்து பார்க்கணும். நிறைய சேனல் இருக்கு, அதெல்லாம் சொன்னா நேரம் பத்தாது, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அப்ப இந்த என்ன சொல்றாரு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட என்ன பண்றாரு, முதல்ல யாரை காட்டுறாரு, தன்னுடைய குடும்பத்தாரை காட்டுறாரு. இது எங்க மார்க் சொல்லியிருக்கா, உங்களுடைய குடும்பத்தாரை நீங்க காட்டுங்க. ஆக இதுல நான் சொல்ல வரக்கூடிய நோக்கம் என்ன, ஒரு பெண் திருமணமாகுவதற்கு முன்னால் ஒரு பெண் யாராலும் அறியப்படாத ஒரு பெண் திருமணத்திற்கு பின்னால் எல்லாராலும் இந்த உலக மக்களாலும் அறியப்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் யாரா இருக்கா? ஒரு கணவனா தானே இருக்கான். அந்த கணவன் என்ன செய்ய வேண்டும்? ஒரு மனைவி கணவனுக்கு உண்டான ஹக்கு அவ செஞ்சுக்கிட்டு தான் இருக்கா. ஆனா இந்த கணவன் தன்னுடைய மனைவியை பாதுகாக்கணுமா இல்லையா? அவன் என்ன செய்யறான்? எதற்காக வேண்டி வந்து தன்னுடைய மகனை, தன்னுடைய மகனே வச்சுங்க, எல்லாத்தையும் தான் காட்டுறாரு. தன்னுடைய மகன், தன்னுடைய பெண்ணை, தன்னுடைய மனைவியை வந்து இப்படிலாம் காட்டி இது பண்றாரு. இதெல்லாம் நல்லா இருக்கா பாருங்க. ஜியாரத்துக்கு எதுக்காக போவாங்க? அவுலியாமார்களுடைய பொருத்தத்தை வாங்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும். அப்படியே போறாரு, நாகூர் தர்காவுக்கு ஜியாரத்துக்கு போறாரு. அப்படியே அந்த ஒய்ஃப் தான் எல்லாத்தையும் பேசுது, இந்த இடம் இப்படி இருக்கும், இந்த இடம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. பாருங்க, இதற்கெல்லாம் காரணம் யாராங்க இருக்கா? ஒரு கணவனாகத்தான் இருக்கான். அந்த கணவன் தான் செய்ய வேண்டிய அந்த விஷயங்களை தன்னுடைய மனைவி கற்றுத்தர வேண்டியதை அவள் கற்றுக் கொடுக்க அவர் சரியாக பேணுவது இல்லை. அடுத்து இன்றைய காலகட்டத்துல ஷரியத் பிளவுபடுவதற்கும் காரணமாக ஆண்கள் தான் இருக்கான். எத்தனையோ இல்லங்கள் இருக்குதுங்க. எத்தனையோ இல்லங்கள்ல ஓதக்கூடிய அந்த எத்தனையோ இல்லங்கள்ல பல பெண்கள் என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் கத்துக்கிடுறாங்க. எல்லாத்தையும் இந்த நிஸ்வான் மசாக்கள் போய் அவங்க நிறைய பாடங்களை வந்து கத்துக்கிட்டு தன்னுடைய கணவனுக்கிட்ட அதை சொல்ல பயப்படுறாங்க. ஏன்னா கணவன்கிறவர் எப்படி இருக்காரு? தௌஹீதா இருக்காரு. இப்ப என்னங்க, கணவன் தௌஹீதா இருந்து தன்னுடைய இதையும் தன்னுடைய மனைவியையும் அவர் சரிபட செய்ய வர மாட்டார். ஆக இந்த காலத்தினுடைய ஆண்களுடைய நிலை இவ்வாறு தான் இருக்கிறது. ஆக நடுவர் அவர்களே, எக்காலகட்டத்திலும் பெண்கள் தான் சரியத்தில் பேணிக்கையாக இருப்பவர்கள், இருக்கக்கூடியவர்கள் என்றும் இருப்பார்கள் என்று திடமாக தீர்ப்பளித்திருக்கும். அகக்கு எது பாத்தில் எது உங்களுக்கே தெரியும். அந்த அகக்கான அந்த பெண்களுக்கே தீர்ப்பளிக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இரு அணியை சார்ந்த 10 பேச்சாளர்களும் பேசி முடிச்சிருக்கிறாங்க.